அம்மா மெதுவா பின்னுமா, வலிக்குதுமா. இருடி, நானும் பின்னிக்கிட்டு தானே இருக்கேன்.
நித்யா, நித்யா.
அம்மா மெதுவா பின்னுமா, வலிக்குதுமா. சரி, என்கிட்ட ஒன்று சொன்னியே, அந்த பையன் இன்னும் உன் பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்கானா? தெரியலம்மா, இப்போலாம் வரதில்ல, விட்டுட்டான் தான் நினைக்கிறேன். சரி பாப்பா, எதுக்கும் பார்த்து சூதானமாகவே இருந்துக்கோ. சரி கிளம்பு கிளம்பு. நம்ம இந்த விஷயத்தை அம்மாட்ட சொல்லாமலாவே இருந்திருக்கலாமோ? இன்னும் நேரமாச்சு. ஐயோ போச்சு, என்னைக்கெல்லாம் நான் சீக்கிரம் வரேனோ அன்னைக்கெல்லாம் இந்த பஸ்ஸுக்காரன் வேகனாவே போயிடுறான். திரும்பவும் நீங்களா? என்னடி உனக்கு என்ன, நீ பெரிய அழகின்ற திமிரா? ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லைங்க. இந்த அழகு இருக்கும் தானே நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இந்த அழகு இருந்தா தானே நீ இதெல்லாம் பண்ணுவ. அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நான் எங்க இருக்கேன்? ஒரு ராத்திரி நேரத்துல எந்த பொண்ணுங்க ராத்திரி நேரத்துல போயிட்டு வர சொன்னா? என்ன, அது கால நேரம் பொறுத்தது கிடையாது. ஒரு பொண்ணு மேல ஆசிட் அடிச்சுட்டாங்கன்னா அது அவங்க மேல தப்புன்றது கூட அவங்களால உணர முடியல. இன்று காலை 8 மணி அளவில் கல்லூரி மாணவி மீது ஆசிட் வீச்சு. இது சுய ஒழுங்கீடா இல்ல சமுதாய ஒழுங்கீடா என்பதை இன்று இரவு நேரலையில் காண்போம். நன்றி, வணக்கம். இந்த மூஞ்சி வச்சுட்டு இனிமேல் வாழ முடியாதுமா. அம்மா என்ன மன்னிச்சிருமா, எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டு தானம்மா இருந்தேன். என்னால் இனிமேல் இந்த மூஞ்சி வச்சுட்டு வாழவே முடியாதுமா. ஏம்மா என்னை காப்பாத்துன, ஏம்மா என்னை காப்பாத்துற? ஏ சாமி, நீ சாகிறதுக்கு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சு இந்த நிலைமை கொண்டு வந்தனா? அம்மா, என் மூஞ்ச பாரும்மா, யாருமே என்னை ஏத்துக்க மாட்டாங்கம்மா. இங்க பாரும்மா, என் மூஞ்ச பாரும்மா, தெரியலன்னா நல்லா பாரும்மா, என் மூஞ்ச பாரும்மா. ஏன் சாமி, யார் என்ன சொன்னா என்ன? நீ என் புள்ள, எனக்கு போதும். இவ்வளோ நாளா நீ கஷ்டப்பட்டதெல்லாம் சாதிக்கிறதுக்கு தானே சாமி. அம்மா, நான் சாதிச்சாலும் இந்த உலகம் என்னை ஏத்துக்காதும்மா. ஏம்மா என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? என்னை யாருமே ஏத்துக்க மாட்டாங்கம்மா. நான் காலேஜுக்கே அப்படிலாம் சொல்லக்கூடாது சாமி. யார் என்ன சொன்னா என்ன, என் புள்ள என்னைக்குமே என் புள்ளதான். நீ கண்டிப்பா சாதிக்கணும் சாமி. யா, இப்போ இங்கே நடிச்சு காமிச்சேன் இல்லையா, இதான் என்னோட வாழ்க்கை. ஒரு நாள் அவங்க என் மேலே ஆசிட் வீசிட்டாங்க, என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு அவங்களாம் நினைச்சாங்க. நோ, என்னோட வாழ்க்கை என்றைக்குமே முடியாது. என்னதான் நீங்கள் என்னை தடை போட்டாலும் நான் இந்த உலகத்துக்கு வந்துட்டே தான் இருப்பேன். மேம், எனக்கு ஒரு கொஷின். அன்னைக்கு உங்கள் மேலே ஆசிட் வீசினாங்கல்ல, அவங்க திரும்ப உங்கள் முன்னாடி வந்தால் நீங்கள் என்னங்க மேம் பண்ணுவீங்க? என்ன பண்ணுவேனா? அவங்க செஞ்சது ஒரு விதத்தில் தப்பாக இருந்தாலும் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிடுவேன். அவங்க செஞ்சதுனால தான் இன்னைக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக எல்லார் முன்னாடி வந்து நிற்கிறேன். நன்றி.